பாவலன், மாநில செய்தி தொடர்பாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தற்போது வேங்கை வயலுக்கு வந்திருக்கின்றோம். அந்த ஊரைச் சேர்ந்த கருப்பாய் என்கின்ற அம்மா மூதாட்டி இறந்து விட்டார். அதற்கு மலர் வளையம் வைத்து வீரவணக்கம் செலுத்த வந்திருக்கின்றோம். நேற்று வரை அந்த இறப்பிற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்கின்ற நிலையில் காவல்துறை ஒரு கெடுபிடி விதித்திருந்தது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்களை சந்திக்கும் போது காவல்துறை வேங்கை வயலை தனித்தீவாக ஆக்கியிருக்கிறது. ஆகவே அந்த கெடுபிடிகளை எல்லாம் தளர்த்த வேண்டும், தமிழ்நாடு அரசு அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த கெடுபிடி தளர்த்தப்பட்டிருக்கிறது. கட்சியின் சார்பில் மலர் வளையம் வைத்து அந்த அம்மாவிற்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. வேங்கைவயல் வழக்கு என்பது ஒரு சார்பு நடைமுறையோடு விசாரிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்டு சிபிசிஐடி அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது நீதிமன்றத்தில். சிபிசிஐடி அறிக்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நம்பிக்கை இல்லை என்று கட்சியின் சார்பில் தலைவர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் சிபிஐ விசாரணை கேட்டு தமிழ்நாடு அரசும் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி வந்தது. ஆதாரங்களை திட்டமிட்டு காவல்துறை செயலிழக்க வைத்தது. குறிப்பாக சேகரிக்கப்பட்ட அந்த மலம் கலந்த நீரை குப்பை தொட்டியில் வீசிவிட்டு 4 நாட்கள் கழித்து எடுத்து வந்தார்கள். அந்த மலம் கலந்த நீர் அந்த தொட்டியிலிருந்து அதையும் வடித்து விட்டார்கள். அந்த மலம் வெளியேறிய அந்த குழாயையும் உடைத்து எடுத்தெறிந்து விட்டார்கள். பிறகு விசாரிக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் நீண்ட நாட்களாக காவல்துறை இழுத்தடித்தது. சிபிசிஐடி விசாரணை எங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க உருவாக்கப்பட்டது. ஆனால் சிபிசிஐடியும் அதே தவறை இழைத்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் ஒரு 3 நபரை அடையாளம் கண்டு இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று அவர்கள் எடுத்த வீடியோ ஆடியோ வைத்து குற்றம் சாட்டினார்கள். ஆனால் அது அப்பட்டமான ஒரு பொய்யான செய்தி. அதை வெட்டி ஒட்டி அந்த வீடியோவில் முன்பும் பிறகும் என்ன பேசினார்கள் என்பதெல்லாம் வெட்டிவிட்டு தாயும் மகனும் உரையாடக்கூடிய அதை மட்டுமே ஒரு செய்தியாக்கியிருக்கின்றார்கள். அத்துடன் 2 ஆண்டுகள் ஏன் இந்த விசாரணை இழுத்தடிக்கப்படுகிறது என்கின்ற கேள்விக்கு இது டிஎன்ஏ டெஸ்ட்டு எடுத்து வருகின்றோம், குற்றவாளியை விரைவில் அடையாளம் கண்டுபிடிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் சிபிசிஐடி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கையில் எந்த இடத்திலும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கப்பட்ட அந்த அறிக்கை அதில் இடம்பெறவில்லை. அத்துடன் ஃபாரன்சிக் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய தடய அறிவியல் துறை சார்பில் ஏதேனும் ஆதாரங்கள் எடுக்கப்பட்டதா, அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டதா, அந்த விசாரணையை ஒரு அறிக்கையாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதா என்றும் சிபிசிஐடி தரப்பில் விளக்கவில்லை. ஆக சிபிசிஐடி விசாரணை என்பது முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமாகவே போயிருக்கிறது. உண்மையான குற்றவாளிகளை சிபிசிஐடி காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை.
இப்போ இந்த இறையூர் வேங்கைவயல் கிராம விவகாரத்தில் சிபிசிஐடி அறிக்கை தாக்கல் பண்ண 2 நாட்களுக்கு முன்பு தான் அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணுறதுக்கு கால அவகாசம் வேணும், விசாரணை தொடருதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து பரந்தூரில் வந்து 5ஆம் தேதி அல்லது 6ஆம் தேதி இறையூர் கிராமத்துக்கு வரதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அவர் வெளியிட்ட 24 மணி நேரத்தில் இந்த அறிக்கை அவசர அவசரமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதனுடைய பின் விளைவு என்ன சார்?
அதான் குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்க முடியல, எங்களுக்கு வந்து கூடுதல் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் சிபிசிஐடி தான் கால அவகாசம் கேட்குறாங்க. கேட்ட மறுநாளே என்ன பண்ணுறாங்க, குற்றவாளியை கண்டுபிடிச்சுன்னு அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இது முரண்பாடாக இருக்குது. அந்த ஒரு நபர் ஆணையம், ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் விசாரணையில் எடுக்கப்பட்ட சில தகவல்களை சேகரித்து கொண்டு சிபிசிஐடி உடனடியாக அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு முதல் நாள் 2 நாட்களுக்கு முன்பு நினைக்கிறேன், 2 நாட்களுக்கு முன்பு விசாரணையில் குற்றவாளிகளை எங்களால் அடையாளம் காணவில்லை, ஆகவே கூடுதல் அவகாசம் வேண்டும் என்று நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. தாக்கல் செய்த 2 நாளிலேயே இந்த 3 பேர் தான் குற்றவாளி என்று அறிவிக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. இந்த வழக்கு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது. எங்கே கையை விட்டு இந்த வழக்கு போய்விடுமோ, மாநில அரசுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு விடுமோ என்று சிபிசிஐடி உடனடியாக இந்த முடிவுக்கு வருகிறார்கள். மேலும் நடிகர் விஜய் உட்பட அந்த கிராமத்திற்கு வருவதாக ஒரு தகவல் இருந்தது. அதன் அடிப்படையில் கூட சிபிசிஐடி ஒரு அவசரமாக இந்த வழக்கை முடித்திருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும்.
இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு அதே பட்டியலின மக்களை சேர்ந்த 3 பேர் மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டு அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு அந்த கிராமத்தினுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கு?
நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். காவல்துறை எப்போதுமே தலித்துகளுக்கு ஆதரவாக இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை பகைத்து கொள்ளாது. ஒரு எஸ்சிக்கும் பிசிக்கும் பிரச்சனை அப்படின்னா அவங்க வந்து பிசிக்கு ஃபேவராக தான் இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன வழக்கில் வேணால் நியாயத்தின் அடிப்படை செயல்படலாம். ஆனால் இது போன்ற நாடே அறியப்பட்ட நாட்டு மக்களால் விவாதிக்கப்பட்ட பெருங்குற்றத்தை எப்போதுமே பாதிக்கப்பட்ட மக்கள் மீது தான் அதை முடிப்பார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கையும் சிபிசிஐடி கையாண்டிருக்கிறது.
நாங்கள் அதன் அடிப்படையில் தான் மாண்புமிகு முதலமைச்சரோட நாங்கள் வேண்டுகோள் விடுப்பது, நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு உண்மை குற்றவாளியை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறது. காவல்துறை எப்போதுமே ஆளுகின்ற அரசின் கட்டுப்பாட்டில் முழுமையாக இயங்குவதில்லை. அது யார் ஆண்டாலும் சரி, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதும் சரி, இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போதும் சரி, காவல்துறை ஒரு தனி அமைப்பு, ஒரு பியூரோக்ரஸி, ஒரு இண்டிபெண்டாக இயங்குவாங்க. முதலமைச்சர் சொல்கிறத கேட்டால் கூட தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுப்பாங்க பெருங்குற்றங்களில். அப்படி தான் அதை கையாண்டிருக்காங்க. ஆகவே வந்து முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து சிபிசிஐடி விசாரணைக்கு வந்து உத்தரவிடணும்.
ஆளுங்கட்சி கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் விசிக்கு அங்கம் வகிக்கிறீங்க. கூட்டணி கட்சிங்கிற முறையில் இந்த இடர்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க?
கூட்டணி கட்சி வந்து அதாவது எந்த ஆட்சியிலுமே கூட்டணியில் இருந்தால் கூட அது மாதிரி சமூக சிக்கலிருந்து முழுமையாக வந்து நம்ம விடுபட முடியாது. இது ஒரு சமூக சிக்கல், சாதி.